வணக்கம். ஒரே ஒரு ப்ராடக்ட்ல நம்ம குடும்பத்தோட ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் கொண்டு வர முடியுமா? யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு BKH ஆர்கானிக்ஸோட ABC மால்ட்டை பத்தி தான் நாம ஆழமா பார்க்க போறோம். அது இந்த கேள்வியை நிஜமாக்குதான்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, ஒரு அழகான வெளிச்சமான கிச்சன்ல ஒரு சந்தோஷமான குடும்பம். அவங்க முகத்துல இருக்கிற அந்த நிம்மதியையும் ஆரோக்கியத்தையும் பாருங்களேன். இது வெறும் போட்டோ இல்ல, இந்த ப்ராடக்ட் நம்ம வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்னு சொல்ற ஒரு வாக்குறுதி மாதிரி இருக்கு. பார்த்தாலே ஒரு ஃபீல் குட் வைப் வருதுல்ல? அப்போ இந்த அழகான படத்துக்கு பின்னாடி அந்த சந்தோஷத்துக்கு காரணமா என்ன இருக்கு? அதுதான் இந்த ABC malt. வாங்க, அது என்னன்னு இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். ABC malt பேர்லேயே எல்லாம் இருக்கு. ரொம்ப சிம்பிள். ஏனா ஆப்பிள், பீனா பீட்ரூட், சீனா கேரட். இந்த மூணோட மொத எழுத்து தான் ABC. யோசிச்சு பாருங்க, இந்த மூணோட மொத்த சத்தும் ஒரே ப்ராடக்ட்ல கிடைக்குது.
இந்த ஏபிசியோட கதை முடியல. இது கூட நாட்டு சக்கரை, பாதாம், முந்திரி, ஏலக்கான்னு இன்னும் சில சூப்பரான இயற்கை பொருட்களையும் சேர்த்திருக்காங்க. சோ இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இன்னும் பல மடங்கு அதிகமாகுது.
சரி, இதெல்லாம் சேர்த்தா என்ன நடக்கும்? ஒரே ஒரு ஸ்பூன்ல 7 விதமான நன்மைகள் கிடைக்குமா? நம்ப முடியுதா? வாங்க, அந்த 7 மேஜிக் என்னென்னு ஒன்னொன்னா பிரிச்சு மேயலாம்.
முதல்ல பீட்ரூட். இது நம்ம ரத்தத்தை சுத்தமாக்கி ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்குமா. இதனால என்ன ஆகும்? நாம நாள் முழுக்க ஃப்ரெஷ்ஷாவும் எனர்ஜெட்டிக்காவும் இருப்போம்.
அடுத்து ரெண்டாவதா கேரட். சின்ன வயசுல இருந்தே நம்ம வீட்ல சொல்றது தானே, கேரட் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லதுன்னு. அதேதாங்க, இதுல இருக்கிற கேரட் நம்ம கண் பார்வைய இன்னும் ஷார்ப்பாக ஹெல்ப் பண்ணுது. மூணாவதா ஆப்பிள். இது நம்ம ஸ்கின்னுக்கு ஒரு நேச்சுரல் க்ளோ கொடுக்குமா. அதாவது உள்ளுக்குள்ள ஆரோக்கியமா இருந்தா அது வெளியில முகத்துல பொலிவா தெரியும் இல்லையா, அந்த மாதிரி. நாலாவதா பாதாம் அண்ட் முந்திரி. இந்த நட்ஸ்லாம் சும்மா டேஸ்டுக்காக மட்டும் இல்ல, முக்கியமா குழந்தைங்களுக்கு பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கும் நமக்கெல்லாம் மெமரி பவரை கூட்டவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு.
அஞ்சாவதா ஏலக்காய். இது நல்ல வாசனைக்காக மட்டும் இல்லாம நம்ம டைஜஷன் சிஸ்டத்தை சரியா வச்சுக்க உதவுது. டேஸ்டும் இருக்கு, ஹெல்த்தும் இருக்கு.
ஆறாவதா இதுல இருக்கிற இனிப்பு. இது கெமிக்கல் போட்ட வெள்ளை சர்க்கரையில இருந்து வரல, உடம்புக்கு நல்லது செய்யற நாட்டு சர்க்கரையில இருந்து வருது. சோ இனிப்பை பத்தி கவலைப்பட தேவையில்ல. கடைசியா ஏழாவது பாயிண்ட். இது யாருக்காவது ஒருத்தருக்கு மட்டும் இல்ல, வீட்ல இருக்கிற குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் டெய்லி குடிக்கலாம். ஒரு முழுமையான ஃபேமிலி ட்ரிங்க்.
இப்ப பாருங்க, இந்த டேபிள்ல எல்லாமே தெளிவா இருக்கு. ஒவ்வொரு பெனிஃபிட்டுக்கும் பின்னாடி என்ன பொருள் இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். பீட்ரூட் ரத்தத்துக்கு, கேரட் கண்ணுக்கு, ஆப்பிள் ஸ்கின்னுக்கு. ரொம்ப சிம்பிளா புரியுதுல்ல?
ஓகே, இவ்ளோ நன்மைகள் இருக்கு. ஆனா இதை எப்படி யூஸ் பண்றது, நம்ம டெய்லி லைஃப்ல இதை எப்படி சேர்த்துக்கிறதுன்னு இப்ப பார்க்கலாம். இது ரெடி பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் 3 ஸ்டெப் தான். ஒரு ஸ்பூன் ABC malt எடுங்க. அதை சூடான பால்லையோ இல்ல தண்ணிலையோ போடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க, குடிச்சிடுங்க. அவ்வளவுதான்.
ஆனா சில விஷயங்களை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இத சாப்பாட்டுக்கு முன்னாடி, அதாவது காலையிலயோ இல்ல சாயங்காலமோ குடிச்சா ரொம்ப நல்லது. ஒரு வயசுக்கு மேல யாரு வேணும்னாலும் குடிக்கலாம். ஆனா 1ல இருந்து 3 வயசு குழந்தைங்களுக்கு ஒரு டீஸ்பூன் மட்டும் போதும். முக்கியமா பாட்டில ஓபன் பண்ணிட்டீங்கன்னா 60 நாளைக்குள்ள யூஸ் பண்ணிடுங்க.
சரி, இப்போ மொத்தமா பார்த்தா இந்த ப்ராடக்ட்டோட மெயின் ஐடியா என்ன?
BKH ஆர்கானிக்ஸோட இந்த ஒரு வரி எல்லாத்தையும் சொல்லிருது. இயற்கையின் நன்மைகளை உங்கள் குடும்பத்துடன் பகிருங்கள். இதுதான் அவங்களோட கோர் பிலாசபி. குடும்பம், ஆரோக்கியம், இயற்கை.
அப்போ ஒரு ஆரோக்கியமான சந்தோஷமான குடும்பத்துக்கான ரகசியம் உண்மையிலே இந்த ABC அளவுக்கு சிம்பிளா இருக்க முடியுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?